அதற்கு அடுத்தபடியாக தனுசு ராசியில் வரும் உத்திராடம் முதல் பாதமும் உத்திராடம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள் மகர ராசியிலும் வருகிறது. அவர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் என்ன என்று பார்ப்போம். உத்திராட நட்சத்திரக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சியில் பேச்சில் நிதானம் கடைபிடிப்பது மிக மிக அவசியம். மூத்தோர்கள் ஆலோசனை அடிக்கடி பெற்றுக்கொள்வது நலம் சேர்க்கும். மூத்தோர் குடும்ப உறுப்பினர்கள் நோய்வாய்ப்பட்டிருப்பவர்களுக்கு மரண கண்டம் சம்பவிக்கலாம். அந்திம காரியங்கள் செய்யக்கூடும். வீடு, வாகனம் இவற்றில் பூமி இவற்றிலெல்லாம் பராமரிப்பு செலவுகள் கூடும். வியாபாரத்தில் நல்ல ஆலோசனை, அனுபவஸ்தர்கள் ஆலோசனையை பெற்று புதிய முதலீடுகளில் செய்வதால் லாபம் அடையக்கூடும். இதனால் கையிருப்பு கரையும். வேலையில் கஷ்ட நஷ்டங்கள், பணியில் தொய்வு, ஒரு நிரந்தரமற்ற சூழ்நிலை இவற்றையெல்லாம் சந்திக்க நேரிடலாம். சிலருக்கு வெளிநாடு வேலை, ஆராய்ச்சி படிப்பு, வெளிநாடு சுற்றுலா என்பவற்றை இந்த ஆண்டு இந்த குரு பெயர்ச்சியில் முயற்சித்து சாதித்து காட்டுவார். மேலும் குடும்பத்தில் நண்பர்கள், உறவினர்களிடையே குழப்பம், கணவன் மனைவியிடையே சஞ்ச சண்டை சச்சரவுகள், இதனால் விட்டு கொடுத்து போவதல் அவசியமாக தென்படுகிறது. மருத்துவ ஆயுள் காப்பீடு அவசியம். கூடுதல் அலைச்சல், கூடுதல் பணிச்சுமை, வேலை, உடல் அசதி, உறக்கமின்மை இவையெல்லாம் கூட இந்த குரு பெயர்ச்சியில் சந்திக்க நேரிடலாம். சுலப கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. எல்லாவற்றிலும் விவாதமா விவாதம், தர்க்க விவாதம் போன்ற நேர்போக்கான எண்ணங்களை கைவிட்டு ஆலோசித்து செயல்படுதல் அவசியமாக தென்படுகிறது.